படுத்திக் கொள்ள வேண்டும், அதனுடைய நல்லது கெட்டதை பார்த்துட்டு போயிடணும்னு நினைக்கிறோம். சிலர் இன்னைக்கு லோன் எடுக்கிறார்கள், வீட்டுக்கான வீடை வீடை கட்டுகிறார்கள். அதற்கு லோன் எத்தனை வருஷம் கட்டுறாங்கன்னு பார்த்தா இருபத்தைந்து வருடம், முப்பது வருடம். அப்ப அவர்களுடைய நோக்கம் என்ன? இருபத்தி அஞ்சு வருஷம் கெட்டியாவது இந்த வீட்டை முழுமையாக சொந்தமாக்கி இன்னும் கொஞ்ச காலம் அதிலே நாம் சொந்தக்காரனாக வாழ வேண்டும். இப்போ வீடு ஒன்று சொந்தமாக இருக்கிறது, அதன் கடன்காரராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர். எனவே நீண்ட வயது வாழ வேண்டும் என்ற எண்ணத்தின் பின்னால் உலக ஆசைகள் நிறைய கொட்டி கிடக்கின்றன. பையன் பிறந்தால் அவனை இப்படி உருவாக்க வேண்டும், அப்படி உருவாக்க வேண்டும், அவனுடைய வாழ்க்கை இப்படி இருக்க வேண்டும், அவனை இந்த மண்டபத்தில் வைத்து திருமணத்தை முடிக்க வேண்டும், இப்படி இப்படியெல்லாம் அவனுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டும். நிறைய எண்ணங்கள் வெறுமனே நாம் இந்த உலகம் சார்ந்துதான் வைத்திருக்கிறோம். அதிலே ஒன்று நீண்ட வயது வாழ வேண்டும், இந்த உலகத்தின் எல்லா நல்லது கெட்டதையும் பார்த்து அனுபவிக்க வேண்டும். ஆனால் அப்படி நினைத்து வாழக்கூடியவர்களுக்கு நடப்பது தலைகீழாக இருக்கிறது. மகன் இருக்கிறான், பேரன் இருக்கிறார், பேத்தி இருக்கிறார், ஆனால் சாப்பிட்டீங்களான்னு கேட்பதற்கு ஒருவர் கூட நாவு எழுப்பதில்லை. தன்னுடைய தேவை என்று வரும் பொழுது எல்லாம் முகம் சுளிக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அப்ப ஒரு மனிதன் நீண்ட வயதை அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அதை எதற்காக கேட்க வேண்டும்? அல்லாஹ்விற்காக கேட்க வேண்டும். நம்முடைய நலன் விரும்பிகள் என்று யாரெல்லாம் நினைக்கிறோமோ அவர்கள் நம் நலன் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யும் பொழுது நம்மிடமிருந்து அவர்களுக்கும் ஏதாவது கிடைத்தால்தான் நமக்கு நலன் விரும்பிகளாக இருப்பார்கள். ஒன் வேல அவர்கள் போகணும் என்ற சூழ்நிலை வரும் பொழுது இவருக்கு நாமளே தான் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவர்கிட்ட நம்மளுக்கு ஒண்ணுமே வராது, இது ஒன்லி ஒன் வே ட்ராக் என்று எப்பொழுது அவர்கள் நினைக்க ஆரம்பிக்கிறார்களோ அப்பொழுதே நம் மீது அவர்களுக்கு இருக்கக்கூடிய அக்கறை குறைந்து போய்விடுகிறது. அதுதான் இன்றைய பெரும்பாலான வயோதிகர்களுடைய நிலையாக. ஆனால் நீண்ட வயதை நாம் கேட்பது என்பது அல்லாஹிற்காக இருக்கும் பொழுது அல்லாஹ் நாம் தந்தாலும் நமக்கு தரக்கூடியவன், நாம் தராவிட்டாலும் தரக்கூடியவன், அவனுக்கு மாறு செய்தாலும் தரக்கூடியவன். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனுடைய அந்த மார்க்கத்தை, தீனை, அவனை நோக்கி போகக்கூடிய அந்த வாழ்க்கைக்காக வேண்டி நிறைய நல்லோர்கள் இந்த உலகத்தில் வாழ ஆசைப்பட்டிருக்கிறார்கள். நான் அல்லாஹுக்காக வாழ வேண்டும், அதற்காக எனக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளை தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் சொல்லும் பொழுது, லவ்லா சலாசுன், இந்த மூன்று மட்டும் இல்லை என்று சொன்னால், மா அஹ்பப்து, அல் மஈஷத ஃபித் துன்யா, நான் அல்லாஹ்விடத்தில் இந்த உலக வாழ்க்கை கேட்பதும் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதும் இந்த மூன்று விஷயத்திற்காகத்தான். ஒன்று என்ன? என்னுடைய நெற்றியை சஜிதாவில் வைத்து இபாதத் செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த உலகத்தில் எனக்கு கிடைக்கிறது. அல்லாவிற்காக ஒவ்வொரு நாளும் நான் சஜிதா செய்வது இந்த உலகத்தில் அல்லாஹ் எனக்கு தந்த பாக்கியம் அது. அந்த ஒன்றிற்காக நான் இந்த உலகத்தில் வாழ ஆசைப்படுகிறேன். அதே போல் நல்ல நபர்களோடு உட்காருவது, அல் முஜாலசத்து மஅமை யன்தஃபிஉ பிஹில் இல்மு கமா யன்தஃபிஉல் ஃபாகிஹா. எப்படி ஒரு பழம் சாப்பிட்டால் சுவை தருகிறது, உள்ளே போனால் உடலுக்கு நலம் தருகிறதோ, அதை போல் யார் எனக்கு அல்லாவை பற்றி, மார்க்கத்தை பற்றி, தீனை பற்றி, ஹதீஸை பற்றி என்னோடு பேசிக் கொண்டிருப்பார்களோ அந்த நபர்களோடு நான் உட்கார்ந்து அந்த நபர்களின் வார்த்தைகளை கேட்பது, இது போன்ற பயான் நிகழ்வுகளிலே நாம் உட்காருவது, இதற்காக நாங்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த உலகில் வாழ வேண்டும் என்று கேட்கிறோம். அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படி பலன் சாப்பிட்டால் சுவை தருகிறதோ, அவர்களுடைய பலனுள்ள வார்த்தைகள் கேட்டால் எங்கள் மனதிற்கு இன்பம் தருகிறது, எங்கள் உடலுக்கு அது ராகத்தை ஏற்படுத்துகிறது. அப்படிப்பட்ட நல்லோர்களோடு அமர்ந்து நல்லதை பேசுவது. அதே போல் இரவு நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் கையேந்துவது, இரவு நேரத்தில் அல்லாஹோடு ரகசியம் பேசுவது, இந்த மூன்றும் இந்த உலகத்தில் இல்லாவிட்டால் நாங்கள் இந்த உலகில் வாழ்வதை பிரியப்பட மாட்டோம் என்று சொல்கிறார்கள். நல்லடியார்கள் அல்லாஹ்வுடைய காரியங்களை இந்த உலகத்தில் நிறைவேற்றுவதற்கு நீண்ட வயதை கேட்டார். நாம் இந்த உலகத்தாரை திருப்திப்படுத்துவதற்காகவும் உலக இன்பங்களை கொண்டு இந்த உடலுக்கு நம்முடைய மனோ இச்சைக்கு தீனி போடுவதற்காகவும் நீண்ட வயதை கேட்கிறோம். ஆனால் நடப்பது என்ன? நீண்ட வயது என்பது இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை பார்க்கும்பொழுது அது நமக்கு நடக்குமா என்பது தெரியாமல் இருக்கிறது. மரணம் எவ்வளவு லேசாக வருகிறது. ஐந்து வயது பிள்ளை, பத்து வயது பிள்ளை, பதினைந்து, இருபது, எந்த வயதில் அவர் எப்பொழுது போய் சேர்வார் என்பது தெரியாமல் அல்லவா இருக்கிறது. ஒரு காலத்தில் அல்லாஹ் சொல்வதை போல் வமின்கும் மை யுரத்து இலா அர்தலில் உமுர், தள்ளாத வயதிற்கு வய வரை வாழக்கூடியவர்கள் என்று ஒரு சிலர் இருக்கிறார்கள். அவர்களை அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான். எல்லோருக்கும் அந்த நசீபு கிடைக்குமா தெரியாது. ஆனால் அல்லாவிற்காக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு அந்த பாக்கியத்தை அல்லாஹ் தருகிறான். நீண்ட வயது வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நாம் நம்முடைய வழக்கத்தை, நம்முடைய பழக்கத்தை, நம்முடைய செயல்பாடுகளை முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய அந்த பாக்கியம் யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு அல்லாஹ் நீண்ட வயதை தருகிறார். ஹதீஸில் வரக்கூடிய ஓரிரண்டு செயல்பாடுகள் நம் வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை நாம் முதல்ல பார்க்கணும். ஏனென்றால் அதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய வயது நீளமாகுவதற்கான ஒரு காரணிகளாக இருக்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சானி உல் மஅரூஃப், எந்த ஒரு மனிதர் நல்ல காரியத்தை செய்கிறாரோ, சானி உல் மஅரூஃபி தகியுன் மசாரி உஸ்ஸூ, எந்த ஒரு மனிதர் இந்த உலகத்தில் நற்காரியங்களை செய்கிறார்களோ, பொதுநல சேவைகளை செய்கிறார்களோ, மக்கள் நலனுக்காக உழைக்கிறாரோ, அவர் திடீர் மரணங்களை விட்டும் பாதுகாக்கப்படுவார். அவர் யாரெல்லாம் பிறருக்கு தர்மம் செய்கிறார்களோ, மக்கள் சேவையில் ஈடுபடுகிறாரோ, அவர் இந்த உலகத்தில் நீண்ட வயது தரப்படுகிறார். இப்ப இன்னைக்கு சுயநலம் என்பது அதிகரித்து விட்ட காலகட்டத்தில், தன் நலனை மட்டுமே ஒரு மனிதன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில், பல்வேறு விதமான மனநலம் சார்ந்த பல்வேறு உபாதைகளுக்கு அவன் ஆளாகிறான். ஏன்னா அடுத்தவனுக்கு கிடைச்சிடக்கூடாது, எனக்கு மட்டுமே கிடைக்கணும், அடுத்தவன் வாழ்ந்துடக்கூடாது, நான் மட்டுமே வாழ வேண்டும். இது ஒரு விதமான மனநோய். இந்த மனநோய் ஒரு மனிதனை மிக சீக்கிரமாக அல்லாஹ்விடத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் தன்னலம் பாராமல் பொதுநலத்தோடு தான தர்மங்களை அடுத்தவர்களுக்கான சேவையில் ஈடுபடும் காலமெல்லாம் உங்களுக்கு நீண்ட வயது கிடைக்கும். அடுத்து நபி அவர்கள் சொல்வார்கள், மன் அஹப்ப ஐ யஸீத ஃபீ ரிஸ்கிஹி, எந்த ஒரு மனிதர் தன்னுடைய ரிஸ்கிலே பரக்கத்து ஏற்பட வேண்டும் என்று நினைக்கிறாரோ. ரிஸ்கில் பரக்கத்து ஏற்படுவதற்கு இன்னைக்கு நாம எவ்வளோ விஷயங்களை செய்யறோம். ஓவர் டைம் பார்க்கிறோம். ஒரே நேரத்தில் இன்னைக்கு ஃபினான்ஷியல் கவுன்சிலர்ஸ் என்று சொல்லக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் சொல்கிறார்கள், இன்றைய காலகட்டத்தில் ஒரு மனிதன் சஸ்டெயின் பண்ணணும், வாழ வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு துறை மட்டும் பத்தாது. ஒரு மனிதர் காலையில நைன் டு சிக்ஸ் ஜாப் பண்ணிட்டு இருக்கிறார், காலையில ஒன்பதுக்கு போறார், வேலையிலிருந்து வந்து விடுகிறார், அத்தோடு அவர் வேற எந்த வேலையும் செய்வதில்லை என்று சொன்னால் அது அவருடைய பொருளாதாரத்தை வாழ்க்கையை உயர்த்துவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒரு ரெண்டு மூணு ஸ்கில்லாவது அவரிடம் இருக்க வேண்டும். அந்த ரெண்டு மூணு தனித்திறமைகளை வைத்துக் கொண்டு அவர் ரெண்டு மூணு ஜாப் பண்ணா மட்டும்தான் அவரால் ஒரு அவர் நினைக்கக்கூடிய ஒரு நடுத்தர வாழ்க்கையை வாழ முடியும். இது பொருளாதார நிபுணர்கள் சொல்லக்கூடியது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடியது என்ன? நீ ரெண்டு மூணு ஜாப் பண்றியோ, வேலைக்கு போறியோ இல்லையோ, ஆனால் இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் செய்தால், ஒன்று என்ன? மன் அஹப்ப அன் யஸீத ஃபீ ரிஸ்கிஹி, யார் தன்னுடைய ரிஸ்கில் பரக்கத் வேண்டும் என்று நினைக்கிறாரோ, வயன்ஸஅலஹு ஃபீ அஸரிஹி, தன்னுடைய வாழ்க்கை நீளமாக வேண்டும் என்று நினைக்கிறாரோ, ஃபல் யஸில் ரஹிமஹு, அவர் தன்னுடைய உறவுகளை ஆதரிக்க வேண்டும். தன்னுடைய தாயோடு பிறந்தவர்கள், தன்னுடைய தந்தையோடு பிறந்தவர்கள், தன்னோடு பிறந்த சகோதர சகோதரிகள், இவர்கள் விஷயத்தில் யார் நட்புறவோடு இருக்கிறார்களோ, அன்போடு அவர்களை அரவணைத்து ஆதரவளிக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கை வயதை அல்லாஹ் நீளமாக்குவான். பத்து உறவுகள் இருக்குது, ஒன்பது உறவோடு நான் நல்லபடியா தான் நடந்துக்கிறேன். அந்த ஒருத்தர் தான் பார்த்தீங்களா, அவன் ரொம்ப மோசமான அவன், அவனை பார்த்தாலே நான் முகத்தை திருப்பிக் கொள்வேன் என்று சொன்னால் மிக சீக்கிரம் நாம் அல்லாஹ்விடம் போய் சேர போறோம். உறவுகளை ஆதரிப்பது என்பது இந்த உலகத்தில் பெருமானார் கற்றுத்தந்த மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த உறவுகள் நாம் நம்முடைய வாழ்க்கை நீளமாக வாழ்வதற்கு காரணமாக இருக்கிறார்கள். அவங்க எப்படிப்பட்டவர்களாக இருந்துவிட்டு போகட்டும், அவர்கள் நமக்கு நல்லது செய்தவர்களாக இருக்கட்டும், கெட்டது செய்தவர்களாக இருக்கட்டும், எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் சரி, உறவுகளை நாம் ஆதரிக்க வேண்டும். ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னால் அவங்களுக்கு மாதம் மாதம் காசு கொடுக்கணுமா? தினமும் அவர்களை போய் பார்க்க வேண்டுமா? எப்பொழுதெல்லாம் கஷ்டம் வருகிறதோ நாமே போய் செய்ய வேண்டுமா? இந்த சிந்தனைகள் இன்னைக்கு நமக்கு நிறைய இருக்கு. நம்மால் முடிந்தால் மாதம் மாதம் காசு கொடுக்கலாம், அதுவும் உறவுகளை ஆதரிப்பதுதான். நம்மால் முடிந்தால் தினமும் அவர்களை பார்க்கலாம், அதுவும் உறவுகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு வகைதான். கஷ்டம் ஏற்படுவதெல்லாம் போய் நம்மால் நிற்க முடியுமா? நிற்க வேண்டியதுதான். குறைந்தபட்சம் உறவுகளை ஆதரிப்பதை பற்றி சொல்லும் பொழுது நாம் அவர்களை பார்த்தால் சலாம் சொல்லிக் கொள்ள வேண்டும். அவர்கள் நலனை நாம் விரும்பக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உடம்புல ராகத்தா இருக்கா? அல்ஹம்துலில்லாஹ். குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் இப்படி இருப்பதற்கு பேர் உறவை ஆதரிப்பது. இன்னொரு ஆதரிப்பது என்ன? லைசல் வாசி வாசிலு பில் முகாஃபி. நபி அவர்கள் சொல்வார்கள், உறவுகளை சேர்ந்து கொள்வது என்பது என்ன? எந்த பிரச்சனை இல்லை. உறவுகளுக்கு மத்தியில் எந்த எனக்கும் என்னுடைய சாச்சாவுக்கும் என்னுடைய நானாவுக்கும் என்னுடைய சித்திக்கும் அல்லது எங்க தாய் தந்தையரோடு பிறந்தவருக்கும் என் சகோதர சகோதரருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. நாங்க நல்லதா இருந்துக்கிறோம், நல்லது கெட்டதை கலந்து கொண்டு கலந்து கொள்கிறோம். இது மட்டுமல்ல உறவுகளை ஆதரிப்பது. இன்னமல் வாசிலு இதா இன்கத அவ் கமா கால அலைஹிஸ்ஸலாம்.
ஒரு மனிதர் உறவை ஆதரிப்பவர், உறவோடு ஒட்டி வாழ்பவர் என்ற அர்த்தம் எப்பொழுது வரும் தெரியுமா? இவரிடம் யாரோ ஒருவர் சண்டை போட்டுக்கொண்டு இவரை நான் உன்கிட்ட பேசவே மாட்டேன், உன்கிட்ட நான் பழகவே மாட்டேன் என்று போறாரு தெரியுமா? அவரிடம் போய் இவர் சலாம் சொல்ல வேண்டும். அவர் நேரில் பார்த்தால் இவர் சலாம் சொல்ல வேண்டும். அவர் சலாம் சொல்லாவிட்டாலும் சொன்னாலும் அவராச்சு அல்லாவாச்சு. நாம் அவரை ஆதரிக்க வேண்டும். இன்னைக்கு சில பேர் என்ன வார்த்தை சொல்கிறார்கள்? என் மௌத்திற்கு கூட அவன் வரக்கூடாது, நீ மௌத்தானா கூட நான் வந்து பார்க்க மாட்டேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? சீக்கிரம் மௌத்தா போயிடுவீங்கன்னு அர்த்தம். இவ்வளவு நீங்கள் உறவுகளை நீங்கள் விரிசல் விட்டு கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால், உறவுகளை ஆதரிக்காலும் உறவுகள் மத்தியில் இவ்வளவு வெறுப்புகளையும் இவ்வளவு இடைவெளிகளையும் சண்டை சச்சரவுகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தால் மிக சீக்கிரம் மூத்தாயிடுவேன், ஆனா நான் உன்னை பார்க்க மாட்டேன், அல்லது நான் மூத்தாயிடுவேன் நீ வந்து பார்க்க மாட்டேன் என்பதுதான் ஹதீஸ் நமக்கு தரக்கூடிய விளக்கம். அதனால் உறவுகளை பேணுவது என்பது நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நீண்ட வயதை வாழ்வதற்கான வழிமுறை, லா யருத்துல் கலாஅ இல்ல துஆ. ஒரு மனிதன் தன் விதிவசத்தில் மாற்றம் ஏற்பட வேண்டும், நல்ல விதிவசமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அதில் துஆவை தவிர வேறு எதுவும் சக்தி வாய்ந்த விஷயம் கிடையாது. துஆவினால் மட்டும்தான் ஒரு மனிதனுடைய விதிவசம் மாறுகிறது. அடுத்து சொல்வார்கள், வலா யஸீதுல் உம்ர இல்லல் பிர். நீங்கள் செய்யக்கூடிய நற்காரியங்கள், குறிப்பாக பிர் என்று சொன்னால் நம்மை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கு நாம் நல்ல முறையில் நடந்து கொள்வது. யார் தன் பெற்றோர்களுக்கு நன்மை நாடி கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு இறுதி மூச்சு வரை நற்கார் நல்ல முறையில் அவர்களுக்கு ஊழியம் செய்து கொண்டிருக்கிறாரோ அவருக்கு வயது நீளமாகும். ரெண்டு விஷயத்தை இந்த ஹதீஸ் நாம பார்க்கிறோம். ஒன்று, துஆவினால் நம்முடைய விதிவசம் மாறும். அது யாருடைய துஆ? நாம் நமக்கு கேட்கக்கூடிய துஆ மட்டுமா? அடுத்தவர்கள் நமக்கு கேட்கக்கூடிய துஆவினால் நம் விதிவசம் மாறுகிறது. அந்த துஆ எப்பொழுது கிடைக்கும்? நபி அவர்கள் முன்னாடி சொன்னாங்க பாருங்க, பிறருக்கு தன்னலம் பாராமல் உதவுவது, உதவிகள் செய்து கொண்டே இருக்க வேண்டும், பிரதிபலனை எதிர்பார்க்க கூடாது. உலகியல் ரீதியாக அவர் நமக்கு இதை செய்வார், அவருக்கு நமக்கு இதை செய்வார், இவரால் எனக்கு இது கிடைக்கும், அவரால் நமக்கு அது கிடைக்கும், இதுவல்ல. அவர் நம்ம கண்ணுக்கே தெரியாமல் நமக்காக துஆ செய்து கொண்டிருப்பாரு. அந்த துஆ நம்மை வாழ வைக்கும். துஆன்னு சொன்ன உடனே நாம் என்ன நினைக்கிறோம்? அவர் வாயை திறந்து யாரெல்லாம் எனக்கு நீ இதை அவருக்கு நன்மை செய்வாயாக, நீண்ட வயது வாழ வைப்பாயாக என்று செய்வதல்ல துஆ. உணவு கொடுப்பது ஏன் ரொம்ப உயர்ந்த ஒரு சதகாவாக ஏன் நம்ம பார்க்கிறோம்? நிறைய மகான்கள் நல்லோர்கள் எவ்வளவு சதகாக்கள் இருந்தாலும் உணவளிப்பதை மிக உயர்ந்த ஒரு தர்மமாக சொல்வதற்கு காரணம் என்ன? காசை கொடுக்கிறோம், கையில வைக்கிறோம், பாக்கெட்ல வைக்கிறார், எவ்வளவு வைத்தாலும் அவர் மனம் நிறையாது.
ஒரு நபருக்கு நாம் உணவை கொடுக்கும் பொழுது அந்த உணவு அவர் வயிற்றை நிறைத்து அவர் மனதை நிறைக்கும் பொழுது அந்த மனதிலிருந்து ஒரு ஆசுவாசம் வருகிறது அல்லவா, அதுதான் துவா. ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு பார்த்தீங்களா, அதுதான் துவா. அல்ஹம்துலில்லாஹ், சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைஞ்சிருச்சு அப்பா என்று சொல்வதுதான் துஆவை தவிர அவர் நாவை திறந்து எதுவும் சொல்ல வேண்டும் என்று அவசியம் இல்லை. பத்வா என்பது என்ன? அவர் நாவை திறந்து நீ நாசமா போ, நீ ஒன்றுமில்லாமல் போ என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாம் ஒருவருக்கு தீங்கு செய்யும் பொழுது ஒருவர் நம்மால் மனம் வருத்தப்படக்கூடிய அந்த வினாடி தான் பத்வா. அந்த நேரத்தில் அவர் உள்ளத்தில் ஏற்படக்கூடிய துக்கம் இருக்கிறதே, அந்த நேரத்தில் இவன் இப்படி செய்து விட்டாரே என்று அவர் படக்கூடிய மனவேதனை இருக்கிறதே, அதற்கு பெயர் பத்வா. நாவை திறந்து அசைத்து சொல்ல வேண்டும் என்ற அவசியம். அதனால் எந்த வகையிலும் நாம் யாரையும் காயப்படுத்தி விடக்கூடாது. பிறர் நம்மால் காயப்பட்டதை போல் தெரிந்து விட்டாலும் கூட மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. அவன் நம்மளை தவறா நினைத்து கொண்டாலும் கூட முடிந்த அளவு நாம் நம்ம சைடு கிளியர் பண்ணிடணும். நான் இப்படி சொல்லல, இப்படி நினைக்கல, இப்படி நடந்தது, நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டே இருக்க வேண்டியதுதான். அந்த துஆ தான் நம்முடைய விதிவசத்தை மாற்றும். அவர்கள் உள்ளத்தில் எழக்கூடிய சந்தோஷம் நம்முடைய துஆ, பிறருடைய உள்ளத்தில் நம்மால் ஏற்படக்கூடிய துக்கம் நம்முடைய பத்வாவாக இருக்கிறது. நபி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் பெற்றோருக்கு பணிவிடை செய்வது எந்த காலத்திலும் ஒரு மனிதன் எவ்வளவுதான் படித்து முன்னேறினாலும் மிகப்பெரிய ஆலிமாக ஆகி ஆரிஃபாக ஆகி வலியாக ஆகி அல்லாஹுடைய நெருக்கமான நேசராக ஆகினாலும் கூட பெற்றோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் அவர் குறை வைத்தால் எந்த அந்தஸ்தும் அவரை காப்பாற்ற முடியாது. எனவே நாம் பெற்றோர்கள் வாழும் காலம் வரை அவர்களுக்கு நன்மை செய்வது என்பது நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய வயதை அதிகரிக்கக்கூடிய காரணியாக இருக்கிறது. சமீபத்தில் மலேசியாவினுடைய நீண்ட கால லாங் டேர்ம் பிரசிடென்ட் என்று சொல்லக்கூடிய பிரதமர் mahadir தன்னுடைய நூறு வயதை அடைந்திருக்கிறார். World's long living prime minister என்பதாக ஊடகங்கள் சொன்னது. உலகிலேயே அதிக வயது நூறு வயது வரை வாழ்ந்த ஒரு பிரதமர் இருக்கிறார் என்று சொன்னால் அவர் மலேசியாவினுடைய பிரதமர் mahadir Muhammad. நிறைய கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு மேலாக அவர் மலேசியாவுடைய பிரதமராக இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் அவர் மக்களுக்கு நிறைய சேவைகளை செய்திருக்கிறார். மலேசியா வளர்வதற்கு காரணமாக இருக்கிறார். அவரிடம் பேட்டி எடுக்கப்படும் பொழுது அவர் சொல்லக்கூடிய சில வார்த்தைகள், எப்படி நீங்க தொண்ணூத்தி எட்டு வயது முடிந்து தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதுக்கு வர வரப்போகிறார் சென்ற வருடம் என்று நினைக்கிறேன். அவர்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க, எப்படி நீங்கள் இப்படி வளர்ந்தீர்கள், எதனால் உங்களுக்கு இவ்வளவு வயது கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று கேட்கும் பொழுது அவர் சொன்னார், Don't be seated. எத்தனை வயதானாலும் உட்கார்ந்து விடாதீர்கள். ஏதாவது ஒரு காரியங்களை செய்து கொண்டே இருங்கள். உங்களுடைய உடலுக்கு வேலை கொடுத்து கொண்டே இருங்கள். You need to sit and stand. எழுந்திருக்க வேண்டும், உட்கார வேண்டும், ஏதாவது வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார், do not eat more food. அதிக உணவை சாப்பிடாதீர்கள், கண்ட உணவுகளை சாப்பிடாதீர்கள், தேவையான அளவுக்கு உணவை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். இன்னைக்கு நம்மகிட்ட ரெண்டுமே இருப்பதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சோம்பேறித்தனத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸ்ல், இயலாமல் போவதை விட்டும் சோம்பேறியாக இருப்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். தொழுகைக்கு வருவது வயதான காலத்தில் ஏன் ரெண்டு பேரை பிடித்து கொண்டு வந்தார்கள்? அதிலே அல்லாவிற்காக வழிபடுவது என்பது ஒன்று இருக்கிறது, வீட்டில் முடமாகி விடாமல் இருக்க வேண்டும் என்ற ஒன்று இருக்கிறது. வயதாகி போயிட்ட பிறகு வேற என்ன வேலை இருக்கு? வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டிருக்காதீர்கள், இறைவனுக்காக பள்ளிக்கு வாருங்கள். அந்த ஒரு ஆக்டிவிட்டியாகவும் அது மாறிவிடுகிறது. இறைவனுக்கு இபாதத் செய்யக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பையும் அது தருகிறது. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை இவர் சொல்கிறார். எப்பொழுதும் நாம் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தொண்ணூத்தி ஒன்பது வயதுல நீங்க எப்படி டெய்லி ஆபீஸ்க்கு வர்றீங்க, எப்படி நீங்க இவ்வளவு ஆக்டிவாக இருக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டதுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள், எவ்வளவு தேவையோ நான் அவ்வளவு சாப்பிடுவேன். என் என்னுடைய தாயார் சொல்வார்கள், when the food seems to be more delicious, stop eating. எப்பொழுது உனக்கு உணவு ரொம்ப டேஸ்டா தெரியுதோ, அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கே, இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாம்னு நினைக்கும் பொழுது நீ அதை விட்டு விடு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தது மூன்றில் ஒரு பாகம் தண்ணீர், உணவு, ஒன்று காற்றுக்கு. இன்று காற்று நம் வயிற்றிலேயும் உடலிலேயும் நிலை பெறுவதற்கு தடுமாறக்கூடிய அளவுக்கு நம்முடைய உணவுகளுடைய அந்த அந்த அமௌண்ட் ஆஃப் ஃபுட் நாம எவ்வளவு எடுக்கிறோமோ அந்த உணவு அதிகமாக இருக்கிறது. காற்று போவதற்கு இடமில்லை. உணவை நீங்கள் அளவாக சாப்பிடுங்கள். உணவு உங்களுக்கு சுவையாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் சாப்பிடுவதை நிறுத்தி விடுங்கள். இன்னைக்கு ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குது? எந்த யூடியூப் சேனல் எதை திறந்தாலும் மக்களே என்று சொல்லி ஒருத்தர் வருவார். மக்களே, இன்னைக்கு நாம எங்க இருக்கோம் அப்படின்னா ராயப்பேட்டால் இருக்கக்கூடிய இந்த உணவகத்தில் இருக்கிறோம். வெறும் நூறு ரூபாய் இத்தனை வெரைட்டியை தருகிறார்கள். இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணி விடாதீர்கள். எந்த ஆஃபரை மிஸ் பண்றாதீங்கன்னு அவர் சொல்றான்னு தெரியும். இந்த ஆஃபரை நாம் எடுத்துக்கொண்டால் நம்ம சீக்கிரமாக போய் சேர்ந்து விடுவோமே, அந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றாரா? இல்ல இந்த ஆஃபரை கொண்டு நீங்கள் சாப்பிடுங்கள் என்று சொல்கிறாரா? சாப்பாடு என்பது மனிதன் உடலை உடலை நிம்மதியாக வைத்துக் கொள்வதற்கும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கும் தான். வாழ்வதற்கே உணவு என்பது போய் உண்ணுவதற்கே வாழ்க்கை என்று சிலர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த மாதிரியான விஷயம் இன்னைக்கு ட்ரெண்டாய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வீக்கெண்ட்ல எங்கேயாவது ஒரு இடத்துல போய் ஹோட்டலில் சாப்பிட்டே ஆக வேண்டும். நினைக்கும் நேரமெல்லாம் வெளி உணவுகளை ஆர்டர் பண்ணி சாப்பிடுறது, இரவு நேர உணவகங்கள், மிட் நைட்ல உட்காந்துக்கிட்டு நைட் ஷிஃப்ட் போகக்கூடியவர்கள் மிட் நைட்ல வேலை செய்துட்டு வந்து அதிகாலை மூணு மணிக்கு பிரியாணி, ரெண்டு மணிக்கு பிரியாணி சாப்பிடக்கூடிய நேரம் அது. இப்படியே ட்ரெண்ட் போய்கொண்டே இருக்கிறது. வீட்டுல இருந்து வரும்பொழுது ஒரு பெரிய ஒரு போர்டு ஒன்று பார்த்தேன். அதுல ஒரு ஒரு டானிக் ஒன்று ஒன்னுடைய விளம்பரம். அது என்ன? இரவு நேரத்தில் சாப்பிட்டு அசிடிட்டி ஏற்பதனால் ஏற்படுவதனால் காலையில் தூங்க முடியவில்லையா, இதை நீங்கள் சாப்பிடுங்கள் விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சு. அப்போ எல்லாம் வியாபாரமயமாகிவிட்ட காலகட்டத்தில் இரவை உணவ இரவில் உணவகத்தை திறந்து விட்டு காலையில தூங்க முடியலன்னா இந்த டானிக்கை குடிச்சிட்டு தூங்குன்னு சொல்றான்னு சொன்னா, நம்மை இந்த விளம்பர வியாபார உலகம் நம் வாழ்க்கைக்கு வழி தவறிய ஒரு வாழ்க்கை முறை நோக்கி நம்மை நோக்கி இட்டு சென்று கொண்டிருக்கிறது. அதனால் நம் உணவை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தவர் சொல்லக்கூடியது என்ன? எப்பொழுதுமே கோபப்படாதீர்கள், அமைதியாக எதையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். எவ்வளவு நீங்கள் கோபத்தை குறைக்கிறீர்களோ, எவ்வளவு உங்களுடைய எமோஷனை நீங்கள் குறைக்கிறீர்களோ அது நல்லது. அதிகமாக சந்தோஷமும் படாதீர்கள், அதிகமாக கோபமும் படாதீர்கள். உங்கள் வாழ்க்கை நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டே இருங்கள். உங்களுக்கு அதிக வயது கிடைப்பதற்கு இது வாய்ப்பாக இருக்கலாம் என்று சொல்கிறார். எனவே நாம் நீண்ட வயது வாழ வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உணவு முறைகளை, எந்த தூக்க முறைகளை, எந்த உறவு முறைகளை எப்படி நாம் பேணி நடக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதை பேணி நடந்தால் நீண்ட வயது வாழலாம். அந்த வயதை நாம் அல்லாஹ்விற்காக, மார்க்கத்திற்காக இன்னும் நிறைய நற்காரியங்கள் செய்ய வேண்டும் என்பதற்கான நீயத்தோடு நாம் அதை அல்லாஹ்விடத்தில் வேண்டும் பொழுது அது இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு நற்பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் நம்மை சார்ந்தவர்களுக்கும் நீண்ட ஆயுளையும் அதன் அதனுடன் கூடிய ஆஃபியத் சலாமத்தான நோய் நொடி இல்லா வாழ்வையும் தந்து அதை அவனுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தல் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.